கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளை, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1562 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 6வது 7வது வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். நீ பயப்படாமல் அமர்ந்திருக்க பார், இந்த இரண்டு புகைகிற கொள்ளிக்கட்டைகளாகிய சீரியரோடே வந்த ரேத்சீனும் ரெமலியாவின் மகனும் கொண்ட உக்கிர கோபத்தின் நிமித்தம் உன் இருதயம் துவள வேண்டாம். கர்த்தராகிய ஆண்டவர் அந்த ஆலோசனை நிலை நிற்பதில்லை, அதின்படி சம்பவிப்பதும் இல்லை என்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளை, யூதாவை ஆகாஸ் ராஜா ஆண்ட பொழுது இந்த ஆகாஸ் ராஜாவாகிய யூதா தேசத்திற்கு, ஆகாஸ் ராஜா ஆண்ட யூதா தேசத்திற்கு விரோதமாக சீரியர் படையெடுத்து வருகிறார்கள். இந்த சீரியருடைய ராஜாவாகிய ரேத்சீனும் ரெமலியாவின் மகனாகிய பெக்கா என்பவனும் யூதா தேசத்திற்கு விரோதமாக படையெடுத்து வருகிற பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் ஆகாஸ் ராஜாவுக்கு உரைத்த காரியம், நீ பயப்படாமல் அமர்ந்திரு. வேதத்திலே சொல்லுகிறது சங்கீதக்காரன் மூலமாக, அமர்ந்திருந்து அவரே தேவனென்று அறியுங்கள். நீ அமர்ந்திரு, அமைதியாயிரு. உனக்கு விரோதமாய் வருகிற சீரியருக்கும் ரெமலியாவின் படைகளுக்கும் நீ பயப்பட வேண்டாம். உன் இருதயம் துவள வேண்டாம். அந்த ஆலோசனை நிலை நிற்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் உங்களை துவள வைத்து விட்டதா? உங்கள் இருதயத்தை துவள வைத்து விட்டதா? இன்னைக்கு ஆண்டவர் உரைக்கிறது, அல்லது உன்னுடைய வாழ்க்கையில விரோதிகள் எழும்பி உன்னை விட பலவான்களாக காணப்படுகிறார்களா? அல்லது உன்னுடைய எதிரிகள் பலர் கூட்டி சேர்ந்து கொண்டு உன்னை எதிர்க்க வருகிறார்களா? நீ தனிமைப்படுத்தப்பட்டு விட்டாயா? பயப்படாதே. உன் இருதயம் துவள வேண்டாம். உன் இருதயம் துவள வேண்டாம். உன் எதிரிகளுடைய ஆலோசனை நிலை நிற்பதில்லை. வியாதியின் நிமித்தம், வேதனையின் நிமித்தம், பிரச்சனைகளின் நிமித்தம் இருதயம் துவழ்ந்து போயிருக்கிறதா? நீ துவளாதே. உன் இருதயம் கலங்க வேண்டாம். இருதயத்தை ஸ்திரப்படுத்திக் கொள். உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்த ஆண்டவர் உதவுவார். ஏனென்றால் உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதத்தையும் கர்த்தர் வாய்க்காமல் போக பண்ணுவார். நீயோ ஜெயம் கொள்ளுகிறவனாய் இருப்பாய். மகனே, மகளே, உன் இருதயம் துவள வேண்டாம். வியாதியினாலே, குடும்பத்தில் வந்த வியாதியினாலே, குடும்பத்தில் வந்த பிரச்சனையினாலே துவண்டு போய்விட்டாயா? கடனினாலே துவண்டு போய்விட்டாயா? கர்த்தர் இன்றைக்கு உனக்கு கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தை, உன் இருதயம் துவள வேண்டாம். நீ துவண்டு போய்விடாதே. உனக்கு விரோதமாய் வந்த வியாதியாகட்டும், கடனாகட்டும், பிரச்சனைகளாகட்டும், மனிதர்களாகட்டும், ஏதோ ஒன்று உன்னை பாதிக்கிற சூழ்நிலையில உருவாகிவிட்டது என்று கலங்காதே. எவ்வளவு பெரிய பிரச்சனையாய் இருந்தாலும் கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். உனக்கு விரோதமாய் வந்த காரியங்களை கர்த்தர் வாய்க்க அனுமதிப்பதில்லை. உனக்கு விரோதமாய் வந்தவர்களின் ஆலோசனைகளை கர்த்தர் அனுமதிப்பதில்லை. அந்த ஆலோசனையின் படி சம்பவிப்பதும் இல்லை. எனவே உன் இருதயம் துவள வேண்டாம். மகளே, மகனே, உன் இருதயம் துவண்டு போய்விட வேண்டாம். அல்லது குழந்தை பாக்கியம் இல்லையே, நீண்ட நாட்களாக நான் கர்ப்பத்தின் கனிக்காக ஜெபித்து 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 இன்னும் குழந்தை பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லையே என்று கலங்கி நிற்கிற மகளே, மகனே, ஆண்டவர் இன்றைக்கு உனக்கு ஆறுதலான செய்தியை தருகிறார். உன் இருதயம் துவள வேண்டாம். அன்னாள் தன் இருதயத்தை ஆண்டவருக்கு ஊற்றின பொழுது, ஆண்டவரிடத்திலே ஊற்றின பொழுது, ஆண்டவருடைய சமூகத்தில் ஊற்றின பொழுது அன்னாளுக்கு அற்புதம் செய்த தேவன் மகளே உனக்கும் அற்புதம் செய்வார். நாட்கள் முக்கியமல்ல, வருடங்கள் முக்கியமல்ல. நாட்களையும் வருடங்களையும் எண்ணாதே.
எண்ணிக்கொண்டிராதே. உனக்கு அற்புதம் செய்கிற தேவனை பார். இருதயம் துவண்டு போய்விட வேண்டாம். உனக்கு அற்புதம் செய்கிற தேவன் நிச்சயம் அற்புதம் செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராயிருந்தாலும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை நிமித்தம், எதிர்பார்ப்பின் நிமித்தம் துவண்டு போயிருக்கலாம். மகனே, மகளே, உனக்காகத்தான் இந்த செய்தி. உன் இருதயம் துவள வேண்டாம். உனக்கு விரோதமாய் வருகிறவர்களின் ஆலோசனைகளை கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். அவைகள் நிலை நிற்பதில்லை, அவைகள் சம்பவிப்பதும் இல்லை. உன்னை மிரட்டலாம், உன்னை எச்சரிக்கலாம், ஆனால் கர்த்தர் உனக்கு ஆதரவாய் இருக்கிறார். மகனே, மகளே, உன் இருதயம் துவண்டு போய்விட வேண்டாம். குழந்தை பாக்கியம் இல்லையே என்று சொல்லி ஏங்கி தவிக்கிறாயா? இந்த நாளிலே உன்னை தேடித்தான் இந்த வார்த்தை வருகிறது. உன் இருதயம் துவள வேண்டாம், உன் மனம் துவள வேண்டாம், துவண்டு போய்விடாதே. கர்த்தர் உனக்கு அற்புதம் செய்ய போகிறார். இந்த ஆண்டு உனக்கு அற்புதத்தின் ஆண்டாக மாறும். குழந்தையை எடுத்துக்கொண்டு தேவனை மகிமைப்படுத்துவாய். உன்னை வெறுமையாக வைப்பது தேவனுக்கு சித்தமல்ல. உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை ஆசீர்வதிப்பார். செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, எனக்கு விரோதமாய் அநேகர் எழும்பி விட்டார்கள் என்று நினைக்கின்றாயா? பயப்படாதே. உன் இருதயம் துவண்டு போய்விட வேண்டாம். உனக்கு விரோதமாய் எழும்பினவர்களின் காரியங்களை நிலை நிற்கச் செய்ய மாட்டார் ஆண்டவர். உனக்கு விரோதமாய் எழும்பின காரியங்கள் சம்பவிப்பது இல்லை. நீ பயப்படாமல் தைரியமாயிரு. உன் பக்கத்திலே தேவன் இருக்கிறார். உன் பக்கத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர் உனக்கு உதவி செய்வார். உன் இருதயம் துவள வேண்டாம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.